குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். சோபகிருது வருடம் தை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரியோதயம் ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம். திதி இன்று காலை பத்து மணி வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் பிற்பகல் ஒரு மணி ஐந்து நிமிடம் வரை சதயம், பின்பு புரட்டாதி. நாம யோகம் காலை ஏழு மணி பதினேழு நிமிடம் வரை வியாதிபாதம், பின்பு வரியான். கரணம் காலை பத்து மணி வரை பத்திரை கரணம், பின்பு இரவு எட்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை பவம், பின்பு பாலம். அமிர்தாதி யோகம் பிற்பகல் ஒரு மணி ஐந்து நிமிடம் வரை சித்த யோகம் இருக்கு, அதன் பின்பு மரண யோகம் இருக்கு. நல்ல நேரம் காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. வாரசுலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், சந்திராஷ்டம நட்சத்திரம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். கடவுள் அருள் டிவி நேயர்கள் அத்தனை பேருக்கும், உலகமெங்கும் வாழும் தமிழர்கள் அத்தனை பேருக்கும் யோக பிருந்தாவின் பொங்கல் இனிய நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லோர் வீட்டிலும் பொங்கல் எப்படி இனிப்பாக இருக்கிறதோ அதே போல ஒவ்வொரு வீட்டிலும் சுபிட்சமும் மங்களமும் உண்டாகட்டும் என்று வாழ்த்தி, இப்பொழுது ஒரு சின்ன வாக்கியம் என்ன அப்படின்னா, விடியல் என்பது கிழக்கில் அல்ல நம் உழைப்பில்தான். விடியல் என்பது கிழக்கில் அல்ல நம் உழைப்பில்தான். இதை புரிந்து நடந்து கொண்டால் வாழ்க்கையில் எல்லோருக்கும் இனிமையாக இருக்கும். சரி, இன்றைக்கு பொங்கல் எத்தனை மணிக்கு வைக்கணும், பொங்கல் ஏன் கொண்டாடப்படுகிறோம் அப்படிலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பொங்கல் என்ன, ஒரு சக்கரை பொங்கல் வைக்கிறோம், ஒரு ப படையில படைக்கிறோம், சூரியனுக்கு காட்டுறோம், அதுதான் தெரியும். ஆனால் ஏன் இந்த பொங்கல் நம்ம கொண்டாடுகிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நேரம், எந்த நேரத்தில் நம்ம பொங்கல் வைக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வணங்க வேண்டிய தெய்வம் பொங்கல் திருநாள் அப்படின்றதுனால நாம் சூரிய பகவானை வரவேற்று படையல் படைத்து வணங்குவோம். சரி, பொங்கல் ஏன் கொண்டாடப்படுகிறது? பொங்கல் திருநாள் அது ஒரு அறுவடை பண்டிகை நாள், அது ஒரு செழிப்பின் அடையாளம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆண்டு முழுவதும் விவசாயம் செழிக்க உதவிய இயற்கைக்கு நன்றி செலுத்தும் விதமாக தமிழர்கள் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுகிறோம். இந்த பொங்கல் தினங்கள்ல வீட்டின் வெளியில கோலம் போட்டு அந்த ஆண்டின் வயலில் அறுவடை செய்த புதிய அரிசியில் வெல்லம் நெய் சேர்த்து பொங்கல் தயாரித்து சூரிய பகவானுக்கு படைக்கிறோம் இல்லைங்களா? இது ஏன் அப்படின்னா கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாக இந்த விழா கொண்டாடப்படுகிறது. மக்கள் இந்த பண்டிகையை குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களோடு உற்சாகமாக கொண்டாடி சிறப்பாக தயாரிக்கப்பட்ட பொங்கல் பிரசாதத்தை உண்டு மகிழ்கின்றனர். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை நான்கு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. அதாவது ஜனவரி பதினைந்தாம் தேதி தொடங்கி பதினெட்டாம் தேதி வரை முடிவடையும். போகி பண்டிகை, அதே மாதிரி பொங்கல் திருநாள், மாட்டு பொங்கல், கன்னியா பொங்கல் அப்படின்னு நிறைய இருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டு தொடங்கும் என்பது ஒரு தரப்பினர் நம்பிக்கையாக உள்ளது இந்த பொங்கல் திருநாள். சரி, பொங்கல் வைக்க உகந்த நாளை நான் சொல்லிட்டு நம்ம சில விஷயங்களை பார்க்கலாம். இந்த பொங்கல் வைக்க நல்ல நேரம் திங்கட்கிழமை தை மாதம் ஒன்னாம் தேதி. ரெண்டு நேரம் இருக்கு. ஏன்னா திங்கட்கிழமைன்னா ஏழரை ஒம்பது ராகு காலமும் இருக்கு, சரிங்களா? அதனால காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை, அதே போல ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை நல்ல நேரம். இந்த நேரத்தில் பொங்கல் வைப்பது மிக மிக சிறப்பு, சரிங்களா? இந்த பொங்கல் வைங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தை தவற விடாதீங்க. அதே போல இந்த சூரியன் அப்படின்னு சொல்லும்போது இந்த சூரிய பகவானுக்கு என்னெல்லாம் செய்தால் நன்மைகள் நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு சூரிய கடவுள் எப்படி வழிபாடு பண்ணுவது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், கும்பத்தில் சனி பகவானும் சந்திர பகவானும், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், ரிஷபத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் சுக்கிர பகவான், தனுசில் புத பகவானும் அங்காரக பகவான்.
சரி, சூரிய வழிபாடு பற்றி நாற்பது தகவல்கள் மேலே நிறைய இருக்கு. எப்படி வழிபாடு பண்ணுவது? காலையில் நீராடி விட்டு இளஞ்சூரியனை வழிபாடு செய்வது நம் பாரம்பரிய வழிபாட்டு முறைகளில் ஒன்று. இயற்கை வழிபாட்டில் சூரிய வழிபாடே முதல் வழிபாடாகும். யாருக்கெல்லாம் சூரியன் வந்து ஜாதகத்துல மறைவிடத்திலேயோ நீச்சத்திலேயோ இருந்தால் அவர்கள் தினமும் சூரிய வழிபாடு செய்தால் அவர்களுக்கு அரசு சார்ந்த விஷயம், தந்தை சார்ந்த விஷயத்தில் நன்மைகள் நடக்கும். தினந்தோறும் சூரியனை வழிபாடு பண்ணணும். சூரிய கடவுள் கொடிநிலை என்ற பெயரால் அழைக்கப்பட்டதாக நம்மளுடைய தொல்காப்பியத்தில் சிலப்பதிகாரத்தில் சூரிய கோவில் உச்சிக்கிழான் கோட்டம் என்ற பெயரால் குறிக்கப் பெறுகிறது. இதை தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் வாழ்க்கையில நம்ம யாரெல்லாம் சிலப்பதிகாரம் படிச்சிருக்காங்க, யாரெல்லாம் தொல்காப்பியம் படிச்சிருக்காங்க, நிறைய பேருக்கு தெரியாது. பாமர மக்களுக்கு தெரியுமா? தெரியாது. இது முக்கியமா நான் போடுறதே வந்து பாமர மக்கள் தெரிஞ்சுக்கணும்ன்ற சில விஷயத்தை தான், வேற ஒன்றும் கிடையாது. உலகில் எழுந்த பழமையான நூலான ரிக் வேதத்துல கூட சூரிய வழிபாடு குறிக்கப்படுகிறது. சௌராஷ்டிரா என்ற பாரத வருஷத்தின் ஐம்பத்தி இரண்டு நாடுகளில் ஒன்று சூரிய வழிபாட்டின் அடிப்படையில் எழுந்த பெயராகும். அதனால இன்றைய தினம் சூரிய வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. சூரியனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அதீதம். யார் ஒருவர் காலையில எழுந்து சூரியனை நமஸ்காரம் செய்கிறார்களோ அன்றைய பொழுது அவர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும். அதனால சூரிய வழிபாடு செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும், நன்மையும் நடக்கும். சரி, அடுத்தது இன்றைய தினம் ஒரு விஷயத்தை பார்க்கலாம். என்ன அப்படின்னா, சில பேருக்கு திருமணம் தாமதமாக நடக்கும். ஏன்னா இப்ப தை மாதம் பிறந்துருச்சு. இந்த தை மாதம் பிறந்த பிறகு நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை, பெண் பார்ப்பது, திருமணம் நடக்காதவங்களுக்கெல்லாம் திருமணத்தை எப்படி செய்வது அப்படின்றத வந்து நிறைய பேருக்கு இருக்கு. நிறைய பேருக்கு தடை நிறைய இருக்கு. எல்லாம் போய் பார்ப்பாங்க. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்த்துட்டு வந்த பிறகு அந்த திருமணம் அப்படியே அவர்களுக்கு அப்புறம் பார்க்கலான்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி உள்ளவர்கள் சூரியனை வழிபாடு பண்ணிட்டு நவக்கிரக வழிபாடு செய்வது மிக சிறப்பு. நவக்கிரக வழிபாடு. அதே மாதிரி இந்த இன்னைக்கு வரக்கூடிய தை பொங்கல்ல நவக்கிரகத்தில் உள்ள சூரியனுக்கு கோதுமையால் செய்த ஏதாவது ஒரு பண்டத்தை இல்லை கோதுமையை போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு குலதெய்வ கோவிலுக்கு சென்று மஞ்சள் மாலை செலுத்தி வழிபாடு செய்து வந்தால் எப்பேற்பட்ட தோஷமா இருந்தாலும் விலகி திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால இன்றைய தினம் திருமணம் தாமதமாக ஒருவர் இந்த வழிபாட்டையும் இந்த பரிகாரத்தையும் செய்யும்போது நன்மைகள் பல நடக்கும். இதை செய்து பாருங்கள். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள், வெற்றி நிறைந்த நாள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நாள். மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் நீங்க புத்துணர்ச்சி பெறுவீங்க. கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, வேலையாட்களின் ஒத்துழைப்பு மேம்படும். அதே மாதிரி ஒரு புதிய துறை சார்ந்த ஒரு விஷயத்துல புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மேக்கப் துறை சார்ந்தவங்க, கலைத்துறை சார்ந்தவங்க, ஒப்பனை துறையில் இருப்பவங்க, அவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல மேன்மை ஏற்படும். கணவன் மனைவியிடையே புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். மறைமுக எதிர்ப்புகள்லாம் விலகி இன்னைக்கு நன்மை நடக்கின்ற ஒரு காலமாக இருக்கு. இன்றைய தினம் லாபமும் வெற்றியும் நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் காவி நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. சந்தோஷம் நிறைந்த நாள், வெற்றி நிறைந்த நாள். எதிர்காலம் தொடர்பான முதலீடுகள் அதிகரிக்க, சமூக நிகழ்வுகள் மனதளவில் சில மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணம். உயர்கல்வி தொடர்பான மாணவர்களுக்கு இருந்த குழப்பங்கள்லாம் விலகி மன தெளிவு ஏற்படும். குடும்பத்தில் பெரியோர்களின் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் வேலையாட்களும் பொறுமையாக கையாள வேண்டியது இன்றைய தினம். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள்லாம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நலம் நிறைந்த நாளாக இருக்கு. அதே சமயத்துல உடன் பிறந்த சகோதரர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். சாஸ்திர சடங்குகளை பற்றிய புரிதல் உண்டாகும். தொழில் வழியில் எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்படும். உடன் இருப்பவர்களை விட்டு கொடுத்து செல்லுங்கள். தர்ம காரியத்தில் ஆர்வத்தோடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். பங்காளி வழியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். மனதளவுல புதிய தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் நலம் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் சரி விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு பிறக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்கள் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுங்கள். சந்திராசிரமம் இருக்கிறதுனால கவனமா இன்னைக்கு இருங்க. வளர்பிறை தான், அதனால ஒன்றும் செய்யாது. இருந்தாலும் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். உத்தியோகத்துல பொறுமை தேவை. கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் சார்ந்த வர்த்தக பணிகளை புதிய அனுபவம் ஏற்படும். ஆசிரியர்களின் ஆலோசனையால் நன்மை உண்டாகும். அரசு சார்ந்த வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். சமூக நிகழ்வுகளால் மனதளவில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். தந்தையிடம் அனுசரித்து செல்லுங்கள். உணவு சார்ந்த விஷயத்துல கவனம் தேவை. வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. பூசம் நட்சத்திரக்காரர்கள் அலைச்சல் ஏற்படும். ஆயிலும் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, யோகம் நிறைந்த ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். மனதில் ஒரு புதிய ஆசைகள்லாம் ஏற்படும். தவறிப்போன சில பொருட்கள் கிடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். நண்பர்களுடன் வெளியூர் பயணங்கள் சென்று வருவீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். வெளியூரிலிருந்து புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைய நாள் யோகம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள்லாம் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத திடீர் பணவரவு ஏற்படும். இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலும் நிதானம் தேவை.
பிரச்சனைகள்லாம் விலகும். வழக்கு விஷயத்தில் சாதகமான முடிவு ஏற்படும். மனை சார்ந்த பணிகள்ல ஆதாயம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப பெரியோர்கள் ஆதரவாக இன்னைக்கு இருப்பாங்க. கூட்டாளிகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். இன்றைய நாள் நிதானத்தோடு எதையும் செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிசயன் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வரவு ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்கார விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினை தேர்ச்சி நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. பாகப்பிரிவினை தொடர்பான விஷயத்துல முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு ஈடேறக்கூடிய ஒரு நாள். விவசாயத்துறை சார்ந்தவர்கள், கால்நடை துறையில் வியாபாரம் பண்றவர்கள், அவர்களுக்கெல்லாம் இதன் மூலம் ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. மாணவர்களுக்கு மறதி தொடர்பான இன்னல்கள்லாம் விலகும். தடைகளை சாமர்த்தியமாக தகர்த்தெறிந்து வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நாள். சிந்தனைகள் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு ஏற்படும். தம்பதிக்குள் புரிதல் உண்டாகும். உங்களோட இருப்பவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். இன்றைய நாள் உங்களுக்கு எந்த விதத்திலையும் ஜெயிப்பது நிச்சயம் என்ற ஒரு தேர்ச்சி நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்கு. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் பேச்சுகள்ல பொறுமையோடு இன்னைக்கு பேசினால் மிக சிறப்பாக இருக்கும். விட்டு கொடுத்து செல்லுங்கள். பேச்சில நிதானம் தேவை. தாய் வழி உறவுகள் மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கும். கடன் சார்ந்த உதவிகரம் கிடைக்கும். வரவுகளால் நெருக்கடிகள்லாம் குறையும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயங்கள பொறுமை தேவை. பிடித்த உணவுகளை உண்டு சாப்பிடக்கூடிய ஒரு தருணம், மகிழக்கூடிய ஒரு தருணம். உத்தியோக மாற்றம் தொடர்பான முயற்சிகள்லாம் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டுகள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். அனுஷ நட்சத்திரக்கார நெருக்கடிகள்லாம் குறையும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு நிறைந்த நாள். உடலில் இருந்து வந்த சோர்வெல்லாம் நீங்கி ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கெல்லாம் மாறுபட்ட முறையில் தீர்வு காணக்கூடிய ஒரு தருணம். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். பயணத்தில் மட்டும் கவனம் தேவை. தொழில்நுட்ப தேடல் அதிகரிக்கும். பத்திரம் சார்ந்த விஷயத்தில் ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள். வெளி வட்டாரங்களில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு கைகூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க.
மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல் அதிகரிக்கின்ற ஒரு நாள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள்லாம் கைகூடும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழல்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் விலகும். அரசு தொடர்பான செயல்பாட்டில் ஆதாயம் கிடைக்கும். சிறு மாற்றம், அதாவது சிறுதொழில் குறுந்தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் மாற்றமான சூழல் நிலை ஏற்படும். வாக்குறுதி அளிக்கும் பொழுது சிந்தித்து வாக்குறுதி கொடுங்கள். உத்தியோகத்துல உங்கள் திறமைக்கு ஏற்ற ஒரு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு அமைதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த தன்மையெல்லாம் விலகும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் விரயங்கள் இன்னைக்கு நிறைய இருக்கும். அந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். எந்த ஒரு செயல்பாட்டை விவேகமான ஒரு செயல்பாடுகள் உங்கள் மீதான நன்மதிப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக இருக்கும். பழக்க வழக்கங்கள் சில மாற்றங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகள் மறைமுக ஒத்துழைப்பு திருப்தியை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த சங்கம் தொடர்பான பணிகள்ல இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை குறைத்து கொண்டால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு விரயம் நிறைந்த நாள். அந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர் மதிப்பு மரியாதை கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர் மன திருப்தி கிடைக்கின்ற ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மறைமுக வருமானங்கள் சிலருக்கு ஏற்படும். காலம் தவறிய உணவுகளை சாப்பிடுவது தவிர்ப்பது உடல் நலத்திற்கு நல்லது. சமூகம் தொடர்பான பணிகள்ல சாதகமான வாய்ப்புகள்ல ஏற்படும். நிதானமான பேச்சுக்கள் நம்பிக்கையை ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். மனமிட்டு பேசுங்கள், அதன் மூலம் மனம் தெளிவு பிறக்கின்ற ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கும். சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்குகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு மனதில் இருக்கின்ற கவலைகள்லாம் விலகும் நாளாக இருக்கு. விரயங்கள் ஆகும். அந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஒரு பிடிவாத குணமும் அதே சமயத்துல நினைக்கின்ற காரியங்கள் எல்லாம் நினை நினைத்தது நடக்கின்ற ஒரு தருணமும் இன்றைய தினம் ஏற்படும். கவலைகள்லாம் விலகி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உணவுல கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.